இது வந்து சங்குப்பூ. சங்குப்பூவை எடுத்து நீங்கள் அப்படியே சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா போதும். அப்படி நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேண்டியதில்லை. மத்தியானம் டைமில் உங்களுக்கு 11 மணி 12 மணி இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் இதை வந்து குடிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது பாருங்கள். இறங்குறது தெரியுதா சாயம்? அப்படியே இறங்குதா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் இறங்குது பாருங்கள், ப்ளூ கலரில். இது நேச்சுரல் எசன்ஸ். இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்திக்கான நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. இதில் வந்து தாய்லாந்து, இந்தோனேசியா இந்த மாதிரி பகுதிகளில் வந்து நிறைய வந்து சாப்பிடுவாங்க. சாப்பாடு செய்வாங்க, இதிலே வந்து ஸ்வீட் செய்வாங்க. இது வந்து கம்பல்சரி நீங்கள் சாப்பிடலாம். அங்கங்கே கிடைக்கிது இது நேராக. இப்போ நான் தோட்டத்தில் வச்சுருக்கேன். அதில் இருந்து என்னுடைய உணவு பட்டியலில் இது கம்பல்சரி இருக்கும். சங்குப்பூ எல்லாம் டீன்றாங்க, லெமன் கலக்கிறாங்க. எதையுமே கலக்க தேவையில்லை. லெமன் கலக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது ரியாக்ஷன் வேறு மாதிரி ஆகும், கலரே சேஞ்ச் ஆகிடும், வயலட் ஆகிடும். அந்த மாதிரி அதிகபட்சமாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் எப்போவுமே சங்குப்பூவை அப்படியே சாப்பிடணும். எந்த உணவுமே வந்து அது தனித்தன்மையோடு சாப்பிடுங்க, அது அதுவாகவே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக ப்ளூ ஆகிடும். தெரியுதா? ஃபுல்லாக ப்ளூ ஆகிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக மாறிடும். தெரியுது பார்த்தீங்களா? கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா? இவ்வளோதான். இனி குடிக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து கண்டிப்பாக இது குடிச்சிடலாம். இது போட்டே ஒரு இவ்வளோ நேரம் இதுதான் 2-2.25 நிமிஷம் தான் ஆகுது பாருங்கள். இதை போட்டு வச்சுட்டு எப்போ வேணாலும் குடிங்க.